வணக்கம், நான் Playback Singer Mohammed Aslam. Raj Music நேயர்களுக்கு happy Tamil New Year. All the best. God bless you all. Stay safe. முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும். முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும். பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக. ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசை நூஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும். காற்றினில் சாரல் போல பாடுவேன், பூக்களில் தென்றல் போல தேடுவேன். நீ வரும் பாதையில் கண்களால் தவம் இருப்பேன். கோடான கோடி லலலல்லரி குஷியாகும் வாடி, அது இது போல் வருமாடி வையாரி சிங்காரி கொடியேத்தி தரராரா. நான் வரவுக்கார வரவுக்கார வரவுக்கார, நீ கட்டிய சேலைக்கு கட்டும் தாலிக்கு உரிமைக்கார. ராஜ் மியூசிக் நேயர்களுக்கு happy Tamil New Year. All the best. God bless you all. Stay safe.
Raj Music நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.